ராமகிருஷ்ணன் பிரதர் நல்ல தூங்குது பாட்டி பத்மா பத்மா என்னங்க உங்க இருக்காரு இப்ப போய் இதெல்லாம் நான் அதுக்கு கூப்பிடலடி பசி தாங்க முடியல அந்த ரெண்டு தோசை எடுத்து கொண்டா வச்சிருக்கேன் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு ஆமாமா உன்னை கட்டிடுக்கு அப்புறம் தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம்

இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் லொப்டக்கேயும் என்னங்க என்ன பத்திரமா போயிட்டு வாங்க ஆ வேறைக்கு போற புருஷன பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வலி அனுப்புறாளா செண்டிமெண்டா டே ஓடி போடு வரட்டும் பார்க்கலாம் ஹே இப்போ எதுக்கு சிரிச்ச? நான் சிரிச்ச என்னையா சும்மா போற என்ன பார்த்து நக்கலா சிரிக்குது பிரதர்ஸ் என்ன சும்மா போறவ ஒரு பாத்து நக்கலா சிரிக்குறியாமே எனக்கு வாய் இருக்கு நான் சிரிக்கிறேன் ஓ வாய் இருந்தா சிரிச்சிருவியா அப்ப எங்களுக்கு வாய் இல்ல மூக்கு மட்டும் தான் இருக்கா பிரதர் சிரிங்க பிரதர் ஹலோ நாங்க பேப்பர பார்த்து சிரிக்கிறோம் உங்களுக்கு ஏன் கோவம் வருது ஐயோ பேப்பர பார்த்து சிரிக்கி சார் யார் பைத்தியம் ஆமா ஆமா பைத்தியம் தான் பைத்தியமா பிரதர் கடிச்சு வச்சிரு கமாண்ட் பிரதர் அவ என்ன கடிக்கிறது நான் அவள கடிக்கிறேன் நீங்க என்ன பிரதர் டாக் ரேஞ்ச் போறீங்க வாங்க பிரதர் ஏ லூஸ் சைடு வந்து பாத்துக்கோங்க கடிச்சு வச்சிரங்க வாங்க வாங்க போடி போங்க போங்க ஷெரோக்கு போனா தான் தெரியும் யார் லூசுன்னு அவ்வளவு விட மாட்டம் பிரதர் விடாம என்ன பண்ண போறீங்க யாரும் சொல்லுங்க அவங்க கிட்ட சொல்லி இவ்வளவு விரட்டிடுறேன் அஜய் அவன் இந்த வீட்டுல குடி இருக்கல நேத்துக்கு டான்ஸ் பார்த்தோம் இல்ல அந்த ஆட்டக்காரி தான் குடி இருக்கா இவ ஓசியில சும்மா கெஸ்டா வந்து தங்கியிருக்கா இப்போ நீங்க என் வீட்டுல வந்து தங்கிருக்கீங்களா அது மாதிரி அப்ப நான் ஓசியில் சொல்றீங்களா

பொண்ணு பிரதர் பாத்தீங்களா வீட்டுக்குள்ள போய் நாரடிக்கிறேன்னு வெளியில இங்க இருக்கு ஏய் கதவு திறய். ஏய். வா நாங்க தண்ணி போட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு உள்ள பூந்துட்டீயா? ஐயோ தண்ணி போட்டதச் சொல்லாத பிரதர். ஆப்பு சொன்னா தான் பிரதர் பயப்படுவா. கதவு என்ன என்ன எங்கள ஓ எங்கள என்ன என்ன வேண்டாம்மா. தண்ணி போட்டு வந்திருக்காங்க.

அய்யோ என்ன திருமணப்படுத்திருக்க சரியாப்ப வாடி போய் படுத்துருவோம் டா ஒன்னுதான் நினைச்சா ரெண்டு பை தேங்குது யார பாத்து பைத்தியங்கறீங்க நீங்க தாயா உங்க டிரெஸ் பார்த்துல தேவையா எல்லாம் உங்க தப்பு தான் என்ன என் தப்பு அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம் என்ன பேப்பர போட்டுக்கிட்ட சொல்லி இருக்கா இல்லையா சொன்னா என்ன பண்ணிருப்ப கன்சூமர் கோர்ட் போய் சுமார் கன்சூமர் கோர்ட் சொல்ல தாங்க முடியல

பறவைக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும் என் மனவானில் சிறகை காசி வந்துட்டாப்பா நான் இந்த ஒரு லைன பாடித்தாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான் பிரதர் இது சரிப்பட்டு வர்றதா தெரியல இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சாதான் சரியா வரும் ஆமா பொதுவாக எம் மனசு தங்க